குஜராத் மாநிலத்துல பல நாட்களா திருட்டுல ஈடுபட்டிருந்த வெளியூர் திருடங்களை சினிமா பாணியில கைது செஞ்சிருக்காங்க அந்த மாநில போலீசார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் பல நாட்களா ஒரு கும்பல் திருட்டுல ஈடுபட்டிருக்காங்க. அந்த பகுதி காவல் நிலையத்துல எக்கச்சக்கமான திருட்டு புகார்கள் குவிஞ்சதும் அந்த வழக்கு விசாரணை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க போலீசார். திருட்டு நடந்ததா கூறப்படுற அந்த பகுதிகளில் இருந்த சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணியிருக்காங்க. அப்பதான் திருட்டு நடந்த வீடுகள்ல ஒரே வண்ணத்துல பெயிண்ட் பயன்படுத்தி அடையாளம் வச்சிருந்ததை கண்டுபிடிச்சிருந்தாங்க. இந்த வழக்குல ஒருத்தர்கிட்ட விசாரிக்கிறப்போ அவர் முரணா பேசியதை அடுத்து அவர் மேல சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஆனா அவர் மத்திய பிரதேஷ்க்கு அடிக்கடி போறத வாடிக்கையா வச்சிருந்ததால அவரை பிடிக்கிறது கஷ்டமா இருந்திருக்கு. இதை அடுத்து அடுத்த 48 மணி நேரத்துல திருடங்களை பிடிச்சிடணும் அப்படின்னு மும்முரமா இறங்கி இருக்காங்க குஜராத் போலீஸ். இந்த நிலையில அந்த திருட்டு கும்பலை பிடிச்ச சுவாரஸ்யமான பிளாஷ்பேக்கை காவல் ஆய்வாளர் KT Ravi ஊடகங்கள் கிட்ட பகிர்ந்திருக்காரு. மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு கும்பல் அகமதாபாத்ல பெயிண்டிங் மற்றும் கொத்தனார் வேலை செஞ்சு வந்திருக்காங்க. அப்படி அங்க ஒவ்வொரு வீடுகள்லையும் வேலை செய்யறப்போ தகவல்களை சேகரிச்சு வீடுகள்ல திருடுவது வழக்கமா வச்சிருக்காங்க. திருட்டு முடிஞ்சதும் அந்த பொருட்களோட மத்திய பிரதேசுக்கு போயிடுவாங்க. இதுதான் அந்த கும்பலோட வழக்கம். இந்த நிலையில போலீசார் விசாரணை ஆரம்பிச்சதும் ரோந்து பணிகளை முடுக்கிட்டு திருட்டு கேஸ் பத்தின விசாரணையில மும்முரமா இருந்திருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்துலதான் சாணக்கியபுரி பகுதியில புதிதா கட்டப்பட்டிருக்க அடுக்குமாடி குடியிருப்புல வழக்கறிஞர் ஒருத்தரோட வீட்டுல கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. இதை அடுத்துதான் விசாரணை இன்னும் சூடு பிடிச்சிருக்கு. உடனடியா சிசிடிவிய சோதனை செய்யவும் அந்த இடத்துல நம்பர் பிளேட் இல்லாத ஒரு தங்க நிற ஸ்கூட்டர் போறதா பாத்திருக்காங்க. அதோட அந்த வண்டியோட நம்பர் பிளேட் முன்பக்கம் இல்லாமலும் பின்பக்கம் வளைஞ்சும் இருந்திருக்கு. அதனால வண்டி யாரோடதுன்னு தெரியல. ஆனா சிசிடிவி காட்சிகள் மூலமா ஸ்கூட்டர் அகமதாபாத்ல இருந்து வெளியே போகல அப்படிங்கறத உறுதி செஞ்சிருக்காங்க. அந்த பகுதியில தங்க நிற ஸ்கூட்டர் பயன்படுத்துறவங்க கம்மியா இருந்ததுனால எளிமையா அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க போலீசார். இதை அடுத்துதான் அந்த ஸ்கூட்டர் பானிபூரி விற்கிற ஒரு நபரோடதுன்னு தெரிய வருது. ஆனா அந்த ஸ்கூட்டர் அடிக்கடி ஆனந்த் சர்மா அப்படிங்கிற நபர் பயன்படுத்துறதா விசாரணையில தெரிய வந்துச்சு. இந்த நிலையில தான் முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில ஆனந்த் சர்மா அப்படிங்கிற நபர் மேல போலீசாருக்கு சந்தேகம் வருது. ஏன்னா அந்த நபர் அடுக்குமாடி குடியிருப்புல கொத்தனார் பணியில ஈடுபட்டு இருந்தாரு. இதை தொடர்ந்து போலீசார் ஆனந்த் சர்மாவை அடிக்கடி கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போதான் அவர் அடிக்கடி மத்திய பிரதேசம் செல்றத பத்தி போலீசாருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் தொடர்ந்து கண்காணிக்க ஆரம்பிச்ச பிறகு அவர் மத்திய பிரதேசத்துல இருந்து ஒரு கும்பலை அழைச்சு வந்ததை போலீசார் கவனிக்கிறாங்க. ஆனா அவரோட வந்த 2 பேருமே மீண்டும் ரயில ஏறி மத்திய பிரதேசமே போயிட்டாங்க. இதை அடுத்து ஆனந்த் சர்மாவோட கிராமத்தை பற்றிய தகவல்களை சேகரிக்க ஆரம்பிச்சாங்க போலீசார். அப்போ அவர் மத்திய பிரதேசத்தோட குவாலியர் மாவட்டத்துல உள்ள பத்ரோலி அப்படிங்கிற கிராமத்துல வசிக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. அடுத்து குஜராத் போலீசார் ஆனந்த் சர்மாவை கைது செய்ய குவாலியர் போயிருக்காங்க. அந்த கிராமத்துல அவரோட குடியிருப்பு குறுகிய பாதையில இருக்கிறதுனால அங்க போறது ரொம்ப சிரமமா இருந்திருக்கு. அதோட போலீஸுக்கு பயந்து அவர் போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்ததால ட்ராக் பண்ணவும் முடியல. அதோட அவர் வீட்டுக்கு வரதையும் குறைச்சிருக்காரு. இதை அடுத்து ஆனந்த் சர்மா ரெகுலரா டீ குடிக்கிற ஒரு கடைக்கு பக்கத்துல டீ கடைகளை அமைச்சு மாறுவேடத்துல வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க போலீசார். ஆனா அப்போ அவர் அங்க வரல. அடுத்து காய்கறி, பலூன் விக்கிற மாதிரி அந்த பகுதியில மாறுவேடத்துல சுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க போலீசார். ஆனா அப்பவும் அவரை பிடிக்க முடியல. இதை அடுத்து அவர் தங்கி இருந்த குடியிருப்புக்கு பக்கத்திலேயே போலீசார் திட்டமிட்டு ஒரு வீட்டுல தங்கி இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் ஒரு நாள் இரவு நேரத்துல வீடு பக்கமா வந்த ஆனந்த் ரோந்து பணியில ஈடுபட்டிருந்த போலீசார் கையில சிக்கி இருக்காரு. இதை அடுத்து 4 நாட்களா போலீசார் தீவிர முயற்சி செஞ்சு ஆனந்த் சர்மாவை புடிச்சிருக்காங்க. ஆனந்த் சர்மாவை போலீசார் விசாரிக்கிறப்போ அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்காரு. இதை அடுத்து அவரை கைது செஞ்சிருக்காங்க போலீசார். அதோட அவரோட வீட்டுல இருந்து திருட்டு போனதா சொல்லப்படுற பொருட்களையும் மீட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்ட ஆனந்த் சர்மாவை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி இருக்காங்க குஜராத் போலீஸ். அங்க அவருக்கு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கு.